வரும் தேர்தலில் பாஜக வென்றால் மணிப்பூரில் நடந்தேறிய நிலைதான் நாடு முழுவதும் உருவாகும் என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தெரிவித்தார். சென்னை புரசைவாக்கத்தில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவர் இதனை கூறினார்.
இங்கே இந்த நாட்டிலே இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில கிட்டத்தட்ட பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது எத்தனையோ மடங்கு அதிகரித்திருக்கிறது. இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் கேசஸ்க்கு மேலே ஃபைல் ஆயிருக்கு, எஃப்ஐஆர்ஸ் போட்டிருக்காங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். நாற்பத்தி நாலு எம்பிஸ், பிஜேபி எம்பிஸ் பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள் என்று அவங்க மேலே வழக்கு இருக்கு. அவங்க தான் இன்னைக்கு சிட்டிங் எம்பிஸ் பிஜேபியில். ஆயிரம் பேருக்கு மேலே அந்த பெண்களை அந்த தெருவிலே கொடுமைப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இழுத்து வரப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழலிலே இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் அந்த நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்கவில்லை. பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களையோ அந்த முகாம்களில் இருக்கக்கூடிய மக்களையோ அவர் சந்திக்கவில்லை. பிஜேபி ஆட்சி தொடரும் என்றால் நாடு முழுவதும் இதே நிலைதான் உருவாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.